அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் சிபிஎம் கட்சியினுடைய தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர். மூன்று கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு சதவீதம் பதிவாகி இருக்கிறதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இதற்கு மத்தியில் காங்கிரஸ் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே கூட்டணி கட்சிகளுக்கு, உங்கள் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் வந்து தேர்தல் ஆணையம் முடிவுகளை மாற்றக்கூடிய ஒரு அச்சம் இருப்பதாக அதில் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அவருடைய கடிதத்தை எப்படி பார்க்குறீங்க? தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடை நீங்கள் எப்படி மதிப்பீடு செய்கிறீங்க?
இல்லை, அதான் தேர்தல் ஆணையம் நீங்கள் சுதந்திரமடைந்த பிறகு India வில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஜனநாயகப்படுத்துவதற்கான போராட்டத்தை பொதுவான அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் சில நேரங்களில் நீதிமன்றங்களும் தலையிட்டு அதனுடைய சுயேட்சை தன்மையை உத்தரவாதப்படுத்துவதற்கான ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தினுடைய ஒரு கட்டத்தில் தான் நீங்கள் வந்து ஒரு நபர் தேர்தல் ஆணையம் என்பது சரியல்ல என்பதும், அதே போல் எப்படி தேர்ந்தெடுக்கிறது என்பது குறித்துமான வழிமுறைகள் உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட பிறகு தான் இந்த தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுப்பது என்பதை பொறுத்த மட்டும் ஒரு மூன்று பேர் கொண்ட குழு அதை தேர்ந்தெடுக்கும். ஒன்று பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், அதே போல் India வினுடைய தலைமை நீதிபதி, இவங்க மூணு பேர் இருப்பாங்க. அப்போது வந்ததிலிருந்தே பாஜக பல்வேறு முறைகளில் இந்த சுயேட்சை அமைப்புகளை எல்லாம் தன்னுடைய ஏவலாட்களாக கொண்டு வருவதற்கு நிறைய முயற்சி பண்ணாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் நம்ம கூட ஒரு ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் வந்து சிபிஎம் கேட்டது, வேறு சிலரும் கூட கேட்டாங்க. ஆனால் இவங்க எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா கொலிஜியத்தை காலி பண்ணிவிட்டு இவங்க நினைக்கிற ஆட்களை கொண்டு வர்றதுக்கான கொண்டு வந்தாங்க. அது வந்து ஆக்சுவலாக அவங்க முதல்ல அரசமைப்பு சட்டத்தில் செஞ்ச அதாவது மாற்றம் என்பது அதுதான். அப்படி ஒரு பில்லை பாஸ் பண்ணாங்க. அது ஆக்சுவலாக பராசரன் உட்பட அதை சொன்னாங்க, இது கோர்ட்டுக்கு போனால் நிற்காது. அப்போ தோழர் சீதாராம் யெச்சூரி இருந்தார், தோழர் டி கே ரங்கராஜன் இருந்தாங்க, இவங்கெல்லாம் அதில் பேசியிருந்தாங்க. பிறகு கோர்ட்டை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சு. யார்? ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ் அப்பாயின்மெண்ட்டை. அதில் வந்து கொலிஜியம், இப்போ இருக்கக்கூடிய கொலிஜியம் முறையே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன வந்தது அப்படின்னு சொன்னால், இது மாதிரி பல இதுலையும் பண்ணியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தை ஆணையர்களை பொறுத்தளவில் இப்படி பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் அல்லது பெரிய கட்சியினுடைய தலைவர், அதாவது ஒரு டென் பர்சன்ட் இல்லைன்னா அதுக்கு அடுத்த தலைவர், India வினுடைய தலைமை நீதிபதி என்பதை அவங்க மாற்றி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இந்த தலைமை நீதிபதிக்கு பதிலாக பிரதமர் பிரதமர் விரும்புகிற ஒரு அமைச்சர் என்று மாற்றினாங்க. ஏன் மாற்றினாங்க அப்படின்னு சொன்னால், தேர்தலில் ஏராளமான நடைமுறைகளில் அவங்க, அதாவது எல்லா காலத்துலேயும் தாங்கள் இருக்கணும், அதுக்கு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க, India வினுடைய கட்சிகள் எது அனுமதிக்காது. அப்போ அனுமதிக்காதுன்னா என்ன பண்ணுறது, உள்ளிருந்தே இந்த சப்பட்டேஜை பண்ணுறது அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வராங்க.
இப்போ எதிர்கட்சி ஒருத்தரை உள்ள வைக்கிறதும் சும்மா டம்மியான போஸ்ட்டு தான் அது.
நீங்கள் வந்து ரெண்டு பேர் ரெண்டு பேர் சொல்கிறது தானே ஏடுபடும்.
மெஜாரிட்டி.
சரி, முன்னால் என்னென்னா இந்த மூணாவது ஆள் என்ன சொல்லுவாருங்கையில் இந்திய தலைமை நீதிபதி அவர்கிட்ட கிடைக்கிற விவரங்கள்லேருந்து அவர் சொல்லுவார்.
ம் ம்
இப்போது அமித்ஷாவும் நரேந்திர Modi யும் இருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நடக்கும்.
அதுதான் நடக்கும். ம்
எனவே முன்கூட்டியே அவங்க த வேட்பாளர் யார் நியமனம் பண்ணுறாங்களோ அதில் வந்துடும்.
ம்
இதில் என்னென்னா, போன முறை ஒரு நீங்கள் இதுக்கு முன்னால் ஜோதின்னு ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி இருந்தார். அவர் இருந்தபோது இந்த முறை இல்லை, போன முறை கர்நாடகா தேர்தல் தேதி என்னங்கிறத
ம் ம்
சோஷியல் மீடியாவில் BJP போட்டது, கர்நாடகா BJP.
ம் எஸ். ஆமாம்.
அதுக்கு பின்னால் தான் இவங்க இதையே வெளியிட்டாங்க அப்படிங்கிறது.
ம்
அதே போல் போன முறை குஜராத்தில் சில திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அவர் அப்படி பண்ணாருன்னா இதெல்லாம் வந்துடும். இந்த பீரியடில் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் சேர்த்து பார்க்கணும். ஒன்று வந்து அசோக் லவாசான்னு போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் நடந்தபோது ஒரு தேர்தல் கமிஷனர் இருந்தார். நரேந்திர Modi மீதும் அதே போல் அமித்ஷா மீதும் ஒரு ஆறு குற்றச்சாட்டுக்கள் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறினார்கள்.
மீறி நடக்கும். ம்
இந்த ஆறும் ரொம்ப சீரியஸான பிரச்சனை தான். ஆனால் மீதி ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அசோக் லவாசா என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை இது பிரச்சனை தான், இவங்க நடத்தை விதிகளை மீறி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் மீறி இருக்காங்க.
சொன்ன உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் சொன்னார். ஆனால் பெரும்பான்மை தானே நிற்கும்.
ம்
அதுக்கு பின்னால் அசோக் லவாசானால் அங்கே நீடிக்கவே முடியலை. அவரை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண பிறகு அவர் அந்த பதவியை ஆக்சுவலாக அடுத்த தலைமை தேர்தல் ஆணையராக அவர் தான் வந்திருப்பார்.
தேர்தல். ம்
ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ரிசைன் பண்ண போகிற பிறகு அவருடைய மனைவி வேலை பார்த்த அலுவலகத்தில் ஐடி ரைடு, ஐடி ரைடு இல்லை, விசாரணை நடத்தினாங்க.
ம் விசாரணை.
அவருடைய தங்கச்சி வேலை பார்த்த நிறுவனத்துக்கு வருமான வரி இதே மாதிரியான விசாரணை நடத்தினாங்க.
ம்
இவருடைய பையன் வேலை பார்த்த நிறுவனத்துக்கு இதே மாதிரி விசாரணை நடத்தினாங்க.
ம்
அவருடைய பொண்ணு வந்து ஆக்சுவலாக வந்து லடாக்கில் அவங்க சிவில் சர்வீஸ் எழுதி இருந்தாங்க. அவங்கள அப்போவே உடனடியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை அவங்க கொடுத்தாங்க கொடு கொடுத்தாங்க அவங்க.
ம் குடும்ப தரப்புல நிறைய நெருக்கடி.
ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேர்தலுக்கு முன்னால் பிப்ரவரி மாதமே ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டார். அந்த இடத்துல ஆளை போடல. அப்புறம் இவங்க நியமிச்சிருந்த இன்னொருத்தரும் இவ்வளவு அநியாயம் நடக்குதுன்னு சொல்லி தான் அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார்.
ம்
ஆனால் அவர் அப்பாயின்மெண்ட் அவருடைய அப்பாயின்மெண்ட்டே ரொம்ப மோசமாக நடந்தது. ஒரே நாளில் அவர் விஆர்எஸ் கேட்டு விஆர்எஸை ஏற்றுக்கொண்டு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதெல்லாம் நடக்குது, திங்கக்கிழமை அன்னைக்கு அவருடைய நியமனம் நடந்தது. அவர் தான் ரிசைன் பண்ணிட்டு போனார். இப்போ இந்த ரெண்டு பேரை கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இவங்க தேர்தல் அட்டவணை வெளியிடும் போதே, நீங்கள் India வினுடைய வரலாற்றில் சுதந்திரம் அடைந்த பிறகு முதல் தேர்தல் இதை விட கூட ஒரு வாரம் நடந்தது அந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா.
ம் ம்
மற்றபடி நீங்கள் டிஜிட்டல் India ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவோம், அதுவும் வந்து சட்டமன்றங்களுக்கு நடத்துவோம், நாடாளுமன்றத்துக்கு நடத்துவோம், உள்ளாட்சி அமைப்புகளுக்கெல்லாம் நடத்துவோம்னு சொல்லிட்டு இப்போ ஏழு கட்டம்னு சொல்கிறாங்க.
உள்ளாட்சி
அதில் பார்த்தீங்கன்னா முதல் கட்டம் நரேந்திர Modi முதல்ல எந்த ஊருக்கு போய் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தாரோ அந்த ஊருக்குன்னு மாற்றுறாங்க. இது ஒரு பகுதி. ரெண்டாவது விஷயம் வந்து, நீங்கள் நரேந்திர Modi மீது ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் அதை பற்றி கவலையே படாமல் இருந்தாங்க.
ம்
பிறகு வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை நட்டாவுக்கு அனுப்புகிறாங்க. அப்படி போகும்போது சில நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்களில் சில நேரத்தில் போலீஸ் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், ராசியாக போங்கன்னு சொல்லுவான். முடியாதுன்னு சொன்னால் கேஸ் அண்டு கவுண்டர் கேஸுன்னு போடுவாங்க.
ம்
அப்போ உங்கள் மேலேயும் கேஸ் போடுவோம் சார் அப்படின்னு மிரட்டுவான். அது மாதிரி இப்போது மல்லிகார்ஜுன கார்கேக்கும் கொடுத்துருக்காங்க.
ம்
மூணாவது விஷயம் நான் சொல்கிறது வந்து இந்த வாக்கு சதவீதம் ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ரொம்ப நாளாச்சு அவங்க கரெக்டாக சொல்கிறதுக்கு. அதை கூட ப்ரொஜெக்ஷன் அடுத்த நாள் சொல்கிறத நம்ம வந்து ஓகே முன்ன பின்ன இருந்தால் ஏற்றுக்கலாம்.
ம்
அஞ்சு மணி நிலவரம் ஆ அது வந்தது இல்லை.
ரிப்பீட் ஆகிறனால தான் அந்த கேள்வி வருது. பல இடங்கள்ல அது ரிப்பீட் ஆகுது.
நீங்கள் Tamilnadu இதை எடுத்தீங்கன்னா முத நாள், ரெண்டு நாள், மூணு நாள் ஆன பிறகும் கூட அவங்க எக்ஸாக்டாக எதை சொல்லலை, இத்தனை கோடி பேர் வாக்களித்தார்கள் என்று அவங்க சொல்லலை, பர்சன்டேஜ் சொன்னாங்க.
ம் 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 ம்
இப்போ தேர்தல் ஆணையம் வெப்சைட்லையும் என்ன போடுறாங்கன்னா, முதல் கட்டம் ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவுகளில் பர்சன்டேஜ் போடுறாங்களே தவிர ஓட்டை போட மாட்டேன்றாங்க.
ம் போட மாட்டாங்க. ம்
இது வந்து என்னென்னா, சி நீங்கள் வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கணும்ல.
ம்
இப்போ தேர்தல் ஆணையம் வேறு சில விஷயங்களையும் இதோட கம்பைன் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து அதாவது தேர்தல் ஆணையம் as well as B J P Chandigarh mayor தேர்தலில் நீங்கள் ஒரு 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 சிசிடிவி இருந்தால் கூட கவலைப்படாமல் மாற்றினது எது?
ம்
அதே போல் சூரத்தில் இவங்க நடந்து கொண்ட முறை, இண்டோரில் இவங்க நடந்து கொண்ட முறை, இது
ஈவன் இப்போ அமித்ஷா அவர்கள் தொகுதியிலுமே கூட கேண்டிடேட் வித்ட்ரா
கேண்டிடேட் விட்ரா பண்ணுறது, இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் வரலைன்னு சொல்கிறது. எல்லா பத்திரிகையிலையும் வந்த பிறகும் என்னன்னு கூட விசாரிக்காமல் எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட்டே வரலைன்னு சொல்கிறது. இது எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கிற போது இந்த டோட்டல் ஓட்ஸ் எவ்வளவு போலாச்சுன்னு சொல்லாமல் பர்சன்டேஜை மட்டும் சொல்லி கொண்டு இருப்பது என்பது, நீங்கள் இப்போ ஓவராலாக இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்கிறீங்கல்ல, ஓகே, எந்த சட்டமன்ற தொகுதியில் எவ்வளவு போலாச்சுன்னு யாருக்கு தெரியும்?
ம் ம்
சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயே எதில் எவ்வளவு போல, எந்த பூத்தில் எவ்வளோ போலாச்சுன்னு தெரியும்.
பூத்துல
அப்போ நீங்கள் அதை வெளியிட வேண்டியது உங்கள் கடமை இல்லையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? டிஜிட்டல் யுகம்ன்றீங்க, முன்னால் மாதிரிலாம் கிடையாது, அடுத்த நிமிஷமே நீங்கள் போட்ட முடியும். எனவே இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவங்களுக்கு அப்படி ஒரு இந்த காலத்தில் BJP க்கு வந்திருக்கக்கூடிய பதட்டம், அவங்க ஊழியர்களையே அவங்களால கூமி கபூர்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸில் அவங்க ஒன்று எழுதியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ அசோக் சவான் மாதிரி அசோ அசோக் சவான் கூட்டத்துக்கு மூணில் ஒரு பகுதி BJP காரங்க, அதுவும் வந்து பிரதமர் வரும்போதே போகலை.
ம்.
ஏன்னு கேட்டால் நீங்கள் ஒரு நாளைக்கு இவன் ஊழல்வாதி, அவன் மூஞ்சியில் கரிய அப்புன்னு சொல்கிறீங்க, நாங்கள் அதை பண்ணிகிட்டு இருக்கோம், ரெண்டாவது நாளே அவனை வேட்பாளரை நிப்பாட்டிடுறீங்கன்னு சொல்லி அவங்க பாய்காட் பண்ணதான். ஸோ இதெல்லாம் வரும்போது BJP க்கு தோல்வி சுவற்றில் எழுதப்பட்டதாக, கல்லில் எழுதப்பட்டதாக அதன் கண்ணுக்கு முன்னால் இருக்கிற போது அப்படி ஒரு முயற்சியை அவங்க செய்வாங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா இன்னொரு பக்கம் பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, India கூட்டணிக்கு இப்பயே தோல்வி பயம் வந்துருச்சு, அதனால அவங்க தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டுலாம் வைக்கல, காங்கிரீட்டான சார்ஜு. நீங்கள் என்னென்னா ஏன் வெளியிடலை?
ம்.
ஓட்டு இதுவரை போட்டபோது அறுபத்தொம்போது எழுபது அப்படிங்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவங்க எக்ஸாக்டாக என்ன, எந்த தொகுதியில் எவ்வளவு நம்பர் இருந்தது, எவ்வளவு நம்பர்.
ம்.
இப்போ நீங்கள் இந்த காலத்தில் வேறு சில இடங்களில் அவங்க அந்த இதில் இருக்கிற ஓ வாக்காளர்களை தாண்டியும்
ம். நூறு சதவீதத்துக்கும் அதிகமாக
அதிகமாக போலாயிருக்கு அப்படிங்கிற பிரச்சனை வருது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை வெளியிலேருந்து வந்து அந்த அஃபிஷியல் டியூட்டியாக வந்தவங்க அதில் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள் எக்ஸாக்டாக இந்த பூத்தில் இரநூறு ஓட்டு இருந்தது, வெளியிலேருந்து வந்தவங்க இத்தனை பேர் இருந்தாங்க, அஞ்சு பேர் இருந்தாங்க, அஞ்சு பேர் ஓட்டு போட்டாங்க, ஸோ இரநூத்தி அஞ்சு.
ம். ம்.
அந்த இரநூறு நூறு சதவீத வாக்கு எங்கேயாவது இதுவரை விழுந்திருக்கா ஏதாவது ஒரு இதில்?
ம்.
அப்போ அந்த நூறு சதவீதத்தையும் தாண்டி அதுக்கு மேலேயும் வருதுங்கிறது தானே பிரச்சனை.
ம்.
அப்போ இதுவெல்லாம் சந்தேகத்தை ஏற்படுத்துது. நான் என்ன கேட்குறேன்னா, ஒருத்தன் சந்தேகத்தை ஏற்படு சந்தேகத்துக்கு நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு பதிலாக அது தோல்வி பயம்னு சொல்லக்கூடாது.
ம்.
உங்கள் தோல்வி பயத்தில் தான் இந்த சந்தேகம் ஏற்படும்படியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் நடத்துகிறீங்கிறது தானே அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை.
India கூட்டணி தரப்புல இருந்து இப்போ பிரதமர் மீது நிறைய புகார்கள் வருது. தேர்தல் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கூட்டங்கள், நேற்றோடு சேர்த்து இருபத்தி ஒன்பது கூட்டங்கள்ல தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்காருன்னு நேற்று அவர் பேசும்போது, இது ரொம்ப கிரிட்டிக்கலான நேரம், ஜிகாத் வாக்குகளா இல்லை ராமராஜ்யமான்னு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய இந்த தொடர்ச்சியான இந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் அவர் வந்து ஒன்று ஒரு ஃப்ராடுலண்ட் மெத்தடில் அவர் ஃப்ராடுலண்டாக தான் அதை பேசுகிறார். நீங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை ஒன்றுக்கு ரெண்டு தடவை நான் பார்த்துட்டேன். அதில் முஸ்லீம் என்கிற வார்த்தை எந்த இடத்துலையும் இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று வயரில் ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவர் பேட்டி காணும்போது குஜராத்தில் எழுபது இஸ்லாமியர் குழுக்கள் அவங்க ஓபிசியில் இருந்தாங்க, நான் இருந்த காலத்துல எல்லாம் அதை தானே அனுபவிச்சாங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
ஏன் இவர் அது தப்புன்னு அதை ரத்து பண்ண வேண்டியது தானே? இவருக்கு அந்த அதிகாரம் இருக்கா?
அதை அதை பண்ண முடியாது. அவங்க எந்த இடத்துலையும் இஸ்லாமியர்கள் எந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. அப்படி இருக்கையில் அதை திரும்ப திரும்ப சொல்கிறார். இந்த ஜிகாது என்கிற வார்த்தைக்கெல்லாம் உண்மையிலே என்ன செய்யணும்னா, இவரை போ தேர்தலில் போட்டியிடவே அனுமதிக்கக்கூடாது. அப்படி அதுதான் நிலைமை ஆக்சுவலாக. இது மட்டும் இல்லாமல் இவர் இன்னொரு பக்கத்தில் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் வந்து இப்போ நேற்று நேஷ்னல் பேக்வேர்டு கிளாஸ் கமிஷன் அதனுடைய சேர்மன் சொல்கிறார், இப்போ தான் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் எங்களுக்கு கான்ஸ்டியூஷனல் இது கொடுத்தாங்க, பவர் கொடுத்தாங்க. எனவே நீங்கள் வந்து அதான் தேசபக்த இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தோல்வி பயம் வந்துட்டதுனால பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இந்த நேரத்தில் இவங்க தலையிடணும். யார் தலையிடணும்? தேர்தலுக்கு ஆணையம் தலையிடணும். அப்படி இல்லைன்னா அவர் இப்படி தான் பேசுவார்.
காங்கிரஸ் அறிக்கையில் சொல்லலை, ஆனால் நேற்றைய தினம் லாலு பிரசாத் யாதவ் அவர் பேசும்போது சர்ச்சையாக மாறி இருக்கு, இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போது இந்த தேர்தலில் இடஒதுக்கீடு ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கா? இதில் இஸ்லாமியர்கள் விசஸ் இந்து அப்படிங்கிற போலரைசேஷன் BJP க்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா all along the period B J P அவங்க வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவங்க தான். அவங்க எல்லா காலத்துலேயுமே இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவங்க. அவங்க வேறு ஒரு இடஒதுக்கீடு வச்சுருக்காங்க, அதில் தான் அவங்க ஸ்டிக் ஆன் பண்ணுவாங்க. அவங்களோட இடஒதுக்கீடு வந்து பிராமணருக்கு இது, சத்திரியருக்கு இந்த வேலை, சூத்திரனுக்கு இந்த வேலை, பஞ்சமனுக்கு இந்த வேலை, இதுதான் அவங்களுடைய வேலை பிரிவினை. நீங்கள் வந்து அதில் தான் இப்போ குருமூர்த்தி அடிக்கடி கோட் பண்ணுற ஒரு விஷயத்த கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கனகா சபாபதி ரிசர்ச் பண்ணார், ஜாதி வாரி தொழில் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பேசுகிறாங்க. டி டிபி தேங்கடின்னு பிஎம்எஸ் ஆதரித்தவர், அவர் சொல்லும்போதும் இந்த மாதிரி ஜாதி வாரி தொழில்களை. எனவே அவங்களுடைய இடஒதுக்கீடு என்பதுனா ஜாதி, எந்த ஜாதி என்ன வேலை பார்க்கணுங்கிறது தான் இடஒதுக்கீடு. ஆணுக்கு என்ன வேலை? சமீபத்தில் கூட மோகன் பகவத் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால் கூட அவர் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார்னா, திருமணம் என்பது ஒரு சமூக ஒப்பந்தம். இந்த சமூக ஒப்பந்தத்தில் ஆண் வந்து வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், பெண் வந்து அவனுக்கு மனைவியாக இருக்கணும், சமைச்சு போடணும், அவனை பார்த்துக்கணும், குழந்தை பார்க்கணும். இந்த கான்ட்ராக்டை வந்து மீறினாலே அதாவது சொசைட்டி டிஸ்டர்ப் ஆயிடுது என்று தான் சொன்னார். இங்கே நரேந்திர Modi அவர் வந்து பஞ்சாப் சாரி குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது அவர் பேசின பேச்சுக்கள் கர்மயோக்னு ஒரு புத்தகமாக போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போ அது ஆன்லைன்ல எல்லாம் கிடைக்க மாட்டேன்னு தூக்கிட்டாங்க. அதில் என்ன இவர் பேசியிருக்காருன்னா, நீங்கள் வந்து இந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் சம்மந்தமாக பேசும்போது அது வந்து மலம் அள்ளுவது வந்து கடவுளுக்கு செய்கிற சேவை, எனவே வந்து அவங்க அதை ஏற்றுக்கிட்டு தான் செய்கிறாங்க, அவங்களுக்கு அடுத்த பிறவியில் நல்லது கிடைக்கும் தான் சொன்னாங்க. எனவே இவங்களுடைய வேலை பிரிவினை என்பது இடஒதுக்கீடு என்பது வேறு. இந்த இடஒதுக்கீடை நீங்கள் பிசி கொடுக்கும்போது இவங்க எதிர்த்தாங்க. ஈவன் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ரொம்ப லேட்டஸ்ட்டாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளை பொறுத்தளவில் லேட்ரல் என்ட்ரின்னு கொண்டு வராங்க. ஒரு அஞ்சு லட்சம் பேர் எழுதி ப்ரிலிமினரி எக்ஸாம் ஒரு ரெண்டு லட்சம் பேர் பாஸ் பண்ணி அப்புறம் மெயின் எக்ஸாமில் ஒரு இருபதாயிரம் பேரை தே தேர்ந்தெடுத்து அப்புறம் அவங்களில் ஒரு ரெண்டாயிரம் பேரை இன்டர்வியூ கூப்பிட்டு அந்த ரெண்டாயிரம் பேரில் அறநூறு பேர் எழுநூறு பேர் எடுக்கிறாங்க. இவ்வளோ India முழுவதும் ப்ராசஸ் பண்ணுறது இவங்க வெளியிலேருந்து ஆள் எடுத்து போன வருஷம்லாம் முப்பத்தி மூணு பேர் செக்ரட்டரி லெவலில் முப்பத்தி மூணு பேரை எடுத்திருக்காங்க. ஸோ இடஒதுக்கீடை அவங்க காலி பண்ணுறாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியும் எம்பிபிஎஸ்சில் எல்லாத்துலேயும் இடஒதுக்கீடு இருக்கும். ஆனால் ஒவ்வொரு மாநிலத்திலேருந்தும் பதினஞ்சு பர்சன்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கிறது. அதில் வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு நான் வந்து இடஒதுக்கீடு தரமாட்டேன். சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கோட்டாவில் எஸ்சிக்கு இருக்கும், எஸ்டிக்கு இருக்கும், இடபிள்யூஎஸ்க்கு கூட இருக்கும். ஆனால் ஓபிசிக்கு மட்டும் இருக்காதுன்னு சொன்னாங்க. அது Tamilnadu கவர்மெண்ட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போன பிறகு தான் அது செட்டில் ஆச்சு. இன்றைக்கும் அவங்க வந்து இடஒதுக்கீட்டை எந்த இடத்துலையும் அதை ஒழிச்சு கட்டுறது தான் அவங்களுடைய நோக்கம். போன பீகார் தேர்தலப்போ இடஒதுக்கீடு குறித்து மறு ஆய்வு தேவை என்று மோகன் பகவத் பேசினார்.
செய்யணும்.
பிறகு ஓட்டுக்காக BJP அதை மேனேஜ் பண்ணுச்சு. எனவே அவர்களை பொறுத்தவரையில் இடஒதுக்கீட்டை ஒழிக்கிறதுக்காக இருக்காங்க. ஆனால் அவங்க இந்த இந்த டேபிளை டேர்ன் பண்ணுறதன் மூலம் இடஒதுக்கீட்டை பற்றி இப்போ பேசாமல் இருக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. உண்மையிலே இடஒதுக்கீட்டில் அவங்களுக்கு அவர் சொல்லியிருக்காரு, எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீட்டை நான் உயிரோடு இருக்கும் வரையும் நான் அனுமதிக்க மாட்டேன்லாம் அவர் ரொம்ப பேசியிருக்கார். பட் ப்ரா நினைக்கிறாங்க, நான் அனுமதிக்கலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
படிப்பதற்கு படிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்னு பேசுறேன்.
நான் என்ன சொல்கிறேன், சென்ட்ரல் பப்ளிக் செக்டாரில் இவங்க வரும்போது, ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது கிட்டத்தட்ட பதி பதிமூணு லட்சம் பேர், பதிமூணு லட்சத்துக்கும் அதிகமான பேர், அதாவது மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் நிரந்தர தொழிலாளிகள் இருந்தாங்க.
ம்
இப்போ ஒம்பது லட்சம், அந்த நாலு லட்சம் பேர் இல்லை.
ம்
அந்த நாலு லட்சம் பேர் இருந்திருந்தால் எவ்வளவு, அறுபதாயிரம் பேர் எஸ்சி வேலைக்கு வந்திருப்பாங்க, முப்பதாயிரம் பேர் எஸ்டி வேலைக்கு வந்திருப்பாங்க.
ம்
இருபத்தேழு சதவீதம்னா நாலு இருபது எண்பது, நாலு ஏழு இருபத்தெட்டு. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் பேர் அதுலேருந்து ஓபிசிலேருந்து வந்து.
ஓபிசியில் இருந்தாங்க.
இப்போ நீங்கள் இடஒதுக்கீடே இல்லாமல் பண்ணிட்டீங்களே, கிட்டத்தட்ட பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பணிகளில் அது வந்து இல்லை.
ம் தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து அவங்கள குடியரசுத் தலைவராக்குனது, பழங்குடியினருக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம். எங்கள் அமைச்சரவையில் முப்பத்தைந்து சதவீதம் ஓபிசி தான் இருக்கிறாங்க. இப்படி எல்லாமே பேசுகிறாங்க. அப்போ இது எதுவுமே வேலிடான பாயிண்ட் இல்லையா?
அதாவது இந்த படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. BJP ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரையில் ஓகே, ராமர் கோயிலை இடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, பெருமாள் கோயிலை இடிக்கணும்னு முடிவு பண்ணால் அப்புறம்தான் அவங்க ராமாயணத்தையே படிப்பாங்க. பாத்தியா, நான் ராமாயணம் படிக்கிறேன், எனவே நான் பெருமாளுக்கு எதிரான ஆள் கிடையாதுன்னு அதை உடைக்கிறதுக்கு போவாங்க.
ம்
இந்த ராமாயணம் படிக்கிறதுங்கிறது பெருமாள் கோயிலை இடிக்கிறதுக்கான ஒரு லைசன்ஸா? நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க ராம்நாத் கோவிந்தை வச்சுப்பாங்க, திரௌபதி முர்முவை வச்சுப்பாங்க, அதெல்லாம் கரெக்டு. ஆனால் சமூகத்தில் என்ன, நீங்கள் வந்து பேர் என்ன, நம்ம கேஆர் நாராயணன் இதுக்கு முன்னால் குடியரசுத் தலைவராக இருந்தார். ஆனால் கேஆர் நாராயணன் பதவி விலகணும் அப்படின்னு யாரெல்லாம் கேட்கல.
ம்
அந்த சீட்டில் உட்காரக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை.
ம்
பஞ்சாயத்தில் தான் அது ஆகுது.
ம்
அது அது வந்து அது என்னது, கொட்டாக்கச்சி ஏந்தல், நாட்டார்மங்கலம், கீரிப்பட்டி, பாப்பாப்பட்டி, அல்லது இங்கே நம்ம மேலவளவு, இது இது எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
ப்ராப்ளம் என்னென்னா மேலே ஒரு அலங்கார பதவியாக மட்டும் வச்சுக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவ்வளவு பதவியில் இருந்தபோதும் ராம்நாத் கோவிந்த் பூஜை போடுறதுக்கு கூப்பிடப்படலைங்கிறதும், திரௌபதி முர்மு வந்து கோயில் திறக்கும்போது கூப்பிடப்படலைங்கிறதையும், நாடாளுமன்ற கட்டடம் திறக்கும்போது பண்ணலைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவங்க வந்து எஸ்சி எஸ்டிக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை பறிப்பதற்காகவே சில அலங்கார பகுதி பதவிகளை அவர்களுக்கு கொடுப்பவர்கள்.
ம் முர்மு ஈவன் நாடாளுமன்ற கட்டணம்.
அதனால் பெருமாள் கோயிலை இடிக்கிறதுக்காக ராமாயணம் படிக்கிறவங்க அவங்க.
நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட்டு, நீங்கள் ஜோசியம் சொல்ல மாட்டீங்க. ஆனால் வந்து இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, தேர்தல் முடிவுகளை நான் வந்து இப்போ Tamilnadu டில் நான் உறுதியாக சொல்ல முடியும், முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது ஜெயிச்சிருவாங்க. மற்றபடி இதர இடங்களை பொறுத்தளவில் மற்றவங்க சொல்கிறது, ஆளுங்கட்சி எப்படி பிஹேவ் பண்ணுது, எதிர்கட்சி எப்படி இருக்குது என்பதை வச்சு தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும்.
ம்
ஒன்று, முதல் கட்ட தேர்தலில் அவங்க ரிலாக்ஸாக தான் இருந்தாங்க. எவ்வளோ கிடைச்சாலும் லாபம் தான், Tamilnadu டில எல்லாம் நமக்கு கொஞ்சம் கூடுதலாக இடம் கிடைக்கும் அப்படின்னா, இது வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க.
ம் ம்
வெளியில் என்ன தான் பேசினாலும் அவங்கள வாக்குகளை அதிகமாக்குவது, அதன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அவங்களுடைய இலக்காக இருந்தது Tamilnadu டை பொறுத்தளவில்.
Tamilnadu டை பொறுத்தவரை.
வேற மற்ற இடங்களை பொறுத்தளவில் நீங்கள் ஆனால் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இவங்க நினச்ச மாதிரி இல்லை.
ம்
ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட்டோம், எனவே இது நமக்கு ஈஸியாக இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் ஏற் ஏற்கனவே இந்த நீங்கள் ஜோசியன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கதையும் இருக்குது. அது ரெண்டுலேயும் ஜெயிக்கிறவங்க நாடாளுமன்றத்தில் ஜெயிக்கமாங்க.
நாடாளுமன்றத்தில்.
அப்போ நிறையா இவங்க ஆட்கள் வேலை பார்க்கல. அதான் நான் குமி கபூருனுடைய அந்த இதில் இருக்கிறது என்னென்னா, கோர் டீம் BJP யும் ஆர்எஸ்எஸும் வேலை பார்க்குறதுக்கு கீழே இறங்கலை.
ம்
எனவே அவங்கக்கிட்ட இஸ்லாமியர்கள் சம்பந்தமான இந்த வெறுப்பை அவ அவங்கக்கிட்ட வேறு ஒன்றும் இல்லை இல்லை.
ம்
ஸோ அதை எடுப்பதன் மூலம் இதை செய்ய முடியும் என்று நினச்சதாக சொல்கிறாங்க.
ம்
ஸோ இவ்வளவு டெஸ்பரேட்டாக. அப்புறம் நீங்கள் முதல் முறையாக பார்த்துருப்பீங்க, குஜராத் மாநிலத்தில் உட்பட சேர்த்து BJP அறிவித்த ஏழோ எட்டோ வேட்பாளர்கள் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஈவன் டெல்லியிலுமே கூட ஹர்ஷவர்தன் வெளில வந்தார், கம்பீர் வந்தாங்க.
போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், போ போட்டியிட போகிறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. இது அப்புறம் இப்போ சில அது என்ன ஊடக நிறுவனங்கள் ரெகுலராக அமித்ஷா, Modi அவங்களுடைய ரோட் ஷோலாம் காமிச்சிட்டு இருந்தவங்க டக்குன்னு அதை எடுக்கிறாங்க, அதை முன்னின்று நடத்துகிறவங்களை வெளியே அனுப்புகிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அவங்க அந்த நானூறு அப்படிங்கிறத இப்போ எந்த இடத்துலையும் பேசுகிறதில்ல, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு எந்த இடத்துலையும் பேசுகிறதில்ல. நீங்கள் ரொம்ப பின்னால் ஒருவேளை யூபிஏ சாரி India கூட்டணி இருந்தால் அவங்க என்ன பேசியிருப்பாங்க, ஏன் அவங்க வந்து இவங்க பிரதமராக வந்தால் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க அப்படின்னு அவங்க பேச வேண்டிய அவசியம் என்ன வருது? இது ஒரு பகுதி. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து India கூட்டணி ஃபோர் ஃப்ரண்ட்லேருந்து அடிக்க வந்திருக்காங்க. நீங்கள் கடந்த காலத்தில் இப்படியெல்லாம் பிரியங்கா இப்போ சமீபத்தில் பேசுனது பார்த்தீங்கன்னா அவரை பப்புன்னு பேசுனீங்க, இப்போ வந்து இளவரசர்னு பேசுகிறீங்க, நாளைக்கு நீங்கள் பிரதமரேன்னு அழைப்பீங்க, நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே போல் டே பை டே இது அதிகமாகிட்டுருக்கு. இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த மாதிரியான தேர்தல்களில் அவங்களுடைய கோர் குரூப் வேலை செய்யாததுனால தான் இந்த ஓட்டிங் பர்சன்டேஜை குறையுது என்பதை சொல்கிறாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த தேவகவுடா பேரை மேலே வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், இதே போல் அவங்களுக்கு இதில் பிரிஜ்பூஷன் சரண் சிங்கோட பையனும் கொடுத்தது, அதே போல் மேற்கு வங்காளத்தில் சந்தேஷ்கேலி விஷயத்தை ஒரு திட்டமிட்டு இது தேர்தல் இதாக ஒரு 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 பாலியல் வன்கொடுமைன்னு சொன்னதாக பாஜகக்காரர் ஒருத்தர் சொல்கிறது, இதெல்லாம் பல பிரச்சனைகளை அவங்களுக்கு உருவாக்கியிருக்கு.
உங்க பையனுக்கு கொடுத்த சீட்டு.
So simply B J P is in a disarray. அவங்களுடைய எலெக்ஷன் மெக்கானிசம் கடந்த காலத்தில் அதுதான் ரொம்ப பெட்டர் மெக்கானிசம், அது இல்லைங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
இன்னும் நான்கு கட்ட தேர்தல் என்பதற்கு பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன முடிவுகள் வருதுன்னு. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. நன்றி.